உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு Rahu Ketu இவர்களுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் இந்த பதிவு நாம் போட்டுட்டு இருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது குருவுடைய வீடான மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாங்க. அதாவது மேச ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு. ketu பகவான் ஆகப்பட்டது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்ப மேச ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு. இந்த ராகுவுடைய காலம் 1.5 வருட காலம், ketu பகவானுடைய காலமும் 1.5 வருட காலம். இதனுடைய பெயர்ச்சி காலம். இதனுடைய தசைகளாகப்பட்டது ராகு தசை 18 வருஷம், ketu தசை 7 வருஷம். இதனுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா 18/5/2025 இந்த rahu ketu பெயர்ச்சி நடக்கிறது திருக்கணித பிரகாரம். வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா 26/4/2025 இந்த வாக்கிய பிரகாரம் இந்த பெயர்ச்சி நடக்கிறது. இப்ப நம்ம திருக்கணித பிரகாரம் பார்க்கிறோம். அப்ப இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மேச ராசி, மேச ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த ketu பகவான் வர்றதுனால மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான உபாதைகள், வயிற்று வலி, அஜீரணம், இது மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த பிரச்சனைகள் வந்தாலும் வந்து தீரும். அதற்கு காரணம் என்னன்னா குரு பகவானுடைய பார்வை நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இது போக நீங்க போக வேண்டிய கோயில் என்ன கோயில் அப்படின்னா பிள்ளையார்பட்டி. அந்த கோயிலுக்கு போய் பிள்ளையாரை வணங்கி வருவது நல்ல விஷயம். இல்லைன்னா பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திங்கட்கிழமை நாள்ல ஒரு சொம்பு தண்ணி அந்த பிள்ளையாருக்கு ஊத்தி அருகம்புல்ல வச்சு வணங்கி வருவது இந்த rahu ketu பெயர்ச்சியில முக்கியமான பரிகாரம்.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் ஆப்பட்டது 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவான் மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா, அற்புதமான நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார். அதாவது வேற ஜாதிக்காரனால வேற மதத்துக்காரனால அதிகமான லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தான். அப்ப இந்த மேச ராசியில் பிறந்தவங்க வெளிநாடு அதிகமாக போவாங்க, வேற்று மனிதர்களை சந்திப்பாங்க. அதன் மூலியமாக இவங்களுக்கு நன்மை நடக்கும். பாஸ்போர்ட் போடாதவங்க எல்லாருமே பாஸ்போர்ட் போட்டு வச்சுக்கோங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வரும். மேசராசியில பிறந்த ஆண் மக்களா இருந்தாலும் சரி, பெண் மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பாஸ்போர்ட் போட்டு வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் இருக்கிறவங்களுக்கும் அதை செக் பண்ணி வச்சுக்கோங்க. புதுப்பிக்கிறது, அந்த பாஸ்போர்ட்ல எப்ப புதுப்பிக்கணுமா பார்த்து புதுப்பிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடி வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப அந்த வெளிநாட்டுக்கு போறதோ, வெளிநாட்டுல நம்ம சம்பாதிக்கிறதோ, வெளிநாட்டுல பிசினஸ் ஆரம்பிக்கிறதோ, இது எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு அருமையாக அற்புதமாக இருக்கும். அது போக வெளிநாட்டுல சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாட்டுல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பா வாங்கிடுவீங்க. அப்ப நம்ம இதற்கு முன்னாண்ட தடுங்கலாச்சு, வீடு வாங்க முடியல அப்படின்னாலும் இந்த பீரியட்ல வாங்கிடுவீங்க. இந்த பீரியட்ல வீடு வாங்குவதற்குண்டான திடீர் யோசனைகள் உங்களுக்கு வரும். ஆனா திடீர் யோசனைகள் இப்போ நீங்க நிறைவேற்றிடுவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது போக மேசராசியில் பிறந்தவங்க குடும்பத்தை மதிக்காமல் 24 மணி நேரமும் ஏதோ ஒரு வேலை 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 வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க. அது போக ஒரு நேரம் சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட மாட்டாங்க. குடும்பத்துல யாருக்கிட்டையுமே மனசு விட்டு பேச மாட்டாங்க. இது மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சு பிசினஸ் பண்ணினாலுமே அவங்க பட்ட கடனை அடைக்கல. அப்ப கடன் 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 இந்த மாதிரி பிரச்சனையிலேயே போயிட்டு இருப்பீங்க. அப்ப இந்த பீரியட்ல குடும்ப ரீதியாக கடன் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக கடன் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்தெந்த கடன் இருக்குதோ அந்த கடனை எல்லாமே வரிசைப்படுத்தி ஒவ்வொன்றாக அடைச்சு நீங்க சக்சஸ் பண்ணி அந்த கடனே இல்லாத வாழ்க்கை இந்த பீரியட்ல வாழ்வதற்குண்டான டைம் உங்களுக்கு வந்தாச்சு.
அப்போ வந்து குடும்பத்தை கண்டுக்காம குடும்பத்துக்கூட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த அந்த குடும்பத்துக்கூட அந்த டைமை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணாம இருந்தீங்க இல்லையா, அதெல்லாமே மாறிடும். குடும்பம், மக்கள், உறவு அப்படிங்கிற திருப்தி இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்ப கணவன் மனைவியும் சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக சில நல்ல விஷயங்களை செய்வீங்க. ஆனா என்னன்னா, இந்த ketu பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால மக்களால் சில குழப்பங்கள் உங்களுக்கு வரும். அப்போ அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆகாம போகலாம், இல்ல அம்மாவுக்கும் மகனுக்கும் ஆகாம போகலாம். மகன் ஒரு விஷயத்த ஆசைப்படுறாரு, அது வந்து அப்பா நிறைவேற்றி வைக்க மாட்டாரு. ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஒரு டூர் போறாங்க, நானும் போறேன்னு சொன்னா அதை அப்பா ஒத்துக்க மாட்டாரு. அதே சமயத்துல மகனுக்கு வந்து இந்த காலேஜில் படிக்கல, நான் வேற காலேஜுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா அந்த காலேஜில் ஃபீஸ் ஜாஸ்தியா இருக்கும், அது வந்து பார்க்க போனா அப்பாவும் ஒத்துக்க மாட்டாரு. அப்ப இந்த பீரியட்ல மகன் கூட மகள் கூட விரோதம் வரும், சலிப்பு சங்கடங்கள் வரும், குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அந்த வேற்றுமைகள் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அது போக பாத்தீங்கன்னா இப்ப பசங்கள் வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு சில ஆசைகள் இருக்கும். அதன் மூலியமாக அந்த காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு வந்து அப்பா எகென்ஸ்டா இருப்பாங்க. ஆனா அதையுமே நீங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அதை அவங்களுக்கு நடத்தி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதே சமயத்துல இந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு எல்லாத்தையுமே நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரு, வெற்றிகளை குவிச்சு கொடுப்பாரு. ஒவ்வொரு விஷயத்திலுமே எந்த தடையும் சங்கடமும் குழப்பமும் இல்லாமல் அழகா முடிச்சு கொடுப்பாரு. அப்ப அந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வந்து விபரீத ராஜயோகம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப அந்த ராகு பகவான் உங்களுக்கு தொழிலை கொடுப்பாரு. அந்த தொழில்ல நீங்கள் எதிர்பாராத வெற்றியை கொடுப்பாரு, லாபம் பல மடங்கு கொடுப்பாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கே உங்களை நினைச்சு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஒரு சக்சஸ் ஆகுதுன்னா நம்மளுக்கா இது நடக்குது, ஒரு லாபம் வருதுன்னா நாமளா இவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறோம் இப்படிங்கிற உங்களையே நீங்கள் யோசனை பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகளும் இந்த பீரியட்ல வரும், கண்டிப்பா வருங்க. அதே சமயத்துல உங்களுக்கு இந்த ஏழரை சனி நம்மளுக்கு இப்ப வந்துருச்சே 2.5 வருஷ காலம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக அந்த ஏழரை சனியே உங்களுக்கு இருந்தாலுமே இந்த rahu ketu peyarchi 1.5 வருட காலம், இந்த 1.5 வருட காலமும் அந்த ஏழரை சனியை பத்தி கவலையே படாமல் நீங்கள் வந்து இந்த rahu ketu பெயர்ச்சினால அந்த ஏழரை சனியுமே ஓவர்டேக் பண்ணி நீங்க சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க.
அந்த குரு பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால அந்த குரு பகவானும் கும்பராசியை பார்க்குறாங்க 9ஆம் பார்வையாக. இந்த குரு பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே மாற்றங்கள் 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 உங்க வாழ்க்கையில் வந்துட்டே இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பசுமாடு எல்லாமே ஒரு ட்ரஸ்ட்ல சேர்த்தி அந்த பசுமாட்டை கவனிச்சுக்குவாங்க இல்லையா, அதை நீங்க செய்யலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். இல்லை அதுல ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். இது மாதிரி நீங்க சேர்ந்து செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அது போக பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகம், அதில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அதுதான் உங்க வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும், தீர்மானிக்கும். அதனால உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. அது போக இந்த கணிப்பை மனதார கணித்து தெளிவாக நீங்க நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை போடுறோம். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.